இங்கனக்குள்ள வரும்பொழுதுதான், இந்த இடத்துல வரும்பொழுதுதான் இடையில காலுக்குள்ள மாட்டிடுச்சு.
ஆ ஆ
மாட்டின உடனே நான் என்ன செஞ்சுட்டேன், ஏதோ ஒன்று பெருசா ரப்பர் மாதிரி தெரிஞ்சு டபார்னு ரெண்டு செவரையும் ஒரு செருப்பை மட்டும் இதை மட்டும் உதறி விட்டுட்டு விலகி நின்னே. அது அப்படியே இவ்வளவு பெருசு தடி, இவ்வளவு பெரிய தடி, இது இவ்வளவு நீளம் தான் இருக்கும்.
தடி பெருசு கணம்.
உள்ள போயிடுச்சு.
ஆ ஆ
உள்ளதான் இருக்கும், வேற எங்கேயும் போகாது. மரம் ஏறும். என்ன பிரதர்?
நான் இருக்கு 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 இரு இரு பார்த்தேன் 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 இருக்கு இருக்கு இருக்கு. அது இங்கே தான் படுத்துருந்துருக்கு. வணக்கம், நான் உங்கள் snake சக்கா. இரவு நேரத்துலையும் மழை நேரத்துலையும் கவனமாக இருங்க அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதே போல தான் மதுரை மாவட்டம் விளாச்சேரி பகுதியை சேர்ந்த ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து சரியாக இரவு நேரத்தில் ஒரு எட்டு முப்பது மணி அளவுக்கு கால் பண்ணுறாங்க. அந்த ப ஃபோன் பண்ணுற பார்த்தாலே வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அந்த மாதிரி தான் பயந்து தான் பேசுனாங்க. என்ன அப்படின்னா, இது போல் வந்து எங்கள் வீட்டு வாசலை நடந்து போனேன். நடந்து போகும்போது ஒரு பாம்பு இரண்டு கால்லையும் சுற்றிக்கிருச்சு. நான் பயந்துக்கிட்டு அப்படியே காலை உதறுனே அந்த பாம்பு தூரமாக விழுந்துச்சு. ஆனால் அந்த பாம்பு என்னை கடிச்சா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு வந்து கால் வந்து வலியும் நடுக்கம் கொடுக்குது, வாங்க அப்படின்னாங்க. நானும் விருந்து சென்று அதை போய் பார்க்க போனேன். ஸோ பார்த்துட்டே இருக்கும்போது காலை பார்த்துக்கிருந்தேன். ரெண்டு மூணு நேரம் காயம் இருந்துச்சு. அப்போ தான் கேட்டேன், நடந்தது என்ன, எப்படி கடிச்சு, எப்படி இந்த மாதிரி பாம்பு காலை சுத்துச்சு அப்படின்னு கேட்டேன். கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, இந்த மாரியா நடந்து போனேன், இந்த பாம்பு இந்த இடத்துல காலை சுத்துச்சு அப்படின்னு ஒரு இடத்த காமிச்சிட்டே இருந்தாங்க. காமிச்சிட்டே இருக்கும்போது பார்த்தா பார்த்தா அந்த பாம்பு அங்கேயே தான் படுத்துருக்குது. படுத்த உடனே அந்த பாம்பு எனக்கு கிட்ட போனோடனே அந்த பாம்பு துள்ளி குதிச்சு அப்படியே ஒரு சோத்து கத்தாழைக்குள்ளே பதுங்கிருச்சு. அந்த பாம்பு பார்த்துன்னு அவங்க அலறி அடிச்சு ஓடிட்டாங்க. இந்த பாம்பு தான் என் காலில் சுத்துச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த snake ரெஸ்கியூ பண்ணிட்டேன். ஸோ பாருங்களேன், அந்த பாம்பு அதே இடத்துல படுத்துருக்குது. இது எந்த வகை பாம்பு தெரிஞ்சுக்கிருவோம். அதனால சொல்றது, இரவு நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கின்றது. உங்கள் வீட்டு பக்கத்தில் முடிஞ்ச அளவுக்கு வீடை சுத்தமாக வைங்க. ஸோ பார்க்கலாமா அந்த வீடியோவை? அந்த அம்மாவை காலில் சுற்றுறது எந்த வகை பாம்பு, இவர் கடிச்சுதா இல்லையா, இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். அனைவருக்கும் பயனுடைய பதிவு. அதுக்கு முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஹைப் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நிறைய பேர்த்துக்கு வீடியோ பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ பார்க்கலாம். நீங்கள் மிதிச்சிட்டிங்களா அதை?
ஆமா, அதை மிதிச்சுட்டு மிதிச்சு செருப்புகளுக்குள்ள வந்து வந்துருச்சு.
ஆ ம்
நான் என்னமோ பெருசா இருக்கேன் பார்த்தா இவ்வளோ பெருசா இருந்துச்சு. இவ்வளோ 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 இது இதாக தான் தெரிஞ்சிச்சு.
கனமாக இருந்துச்சா?
அதுக்கு மேல பெருசா தெரியல.
ஆ ஆ ஐயோ ஆ ஆ
நீளம். என்னுடைய காலை செக் பண்றீங்களா பிரதர்?
நீங்கள் கரெக்டாக நீங்கள் நான் எந்த நீங்கள் எந்த இடத்த பார்த்தீங்க? நீங்கள்
பிரதர் இதுக்குள்ள போய் இப்ப போயே இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணியே அரை மணி நேரம்.
இந்த இதுக்குள்ளே போச்சுங்களா?
ஆ, இதுக்குள்ள வந்துருச்சு.
நீங்கள் டக்குன்னு டார்ச் லைட் அடிச்சு பார்க்கல நீங்கள்? ஆ
ஆஹா, நான் பார்க்கல பிரதர், பயமா இருந்துச்சுல எனக்கே. அந்த ஷாக் தான் இல்லை, திடீர்னு காலுக்குள்ள வந்து பூனை இப்ப அதுல உட்காந்து வெளியில போச்சு.
எதுக்குள்ள?
இந்த இதுக்குள்ள உட்காந்து ஒருவேளை அதுக்குள்ள கிடக்குதா என்னன்னு தெரியல.
ஆ
பார்த்து சொல்ற நைட் நேரத்துல
இதுக்குள்ளே எலி நிறையா இருக்குது. இல்லை எலி இருக்குது இதுக்குள்ளே.
எலி இருக்கா?
ஆமாம், எலி தான் ஓடுது.
இதுக்குள்ளதான் இருக்கு அநேகமா ஏன்னா இதுக்குள்ளதான் ஓடுச்சு.
எங்கே இது அதுக்குள்ளையா? கத்தாழை செடிக்குள்ள
ஏன் இந்த ரெண்டு காலையும் பார்த்தா உங்களுக்கு கண்டுபிடிச்சிட முடியுமா பிரதர்?
பார்த்துலாம், ஈஸியாக பார்த்துலாம்.
கடிச்சிருக்கானு. இந்த லைட் போதுமா
போதும் போதும். இல்லை இல்லை, கடிச்ச மாதிரி இல்லை. ஏதோ உங்களுக்கு வேறு வேறு ஏதாவது சிம்டம்ஸ் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு ஏதாச்சும்?
பிரதர்? என்ன சிம்டம்ஸ் வரும் பிரதர்?
ஏதாவது கடிச்சா லைட்டாக அவங்களுக்கு வீக்கம் இருக்கும், லைட்டாக எரிச்சல் வலி அந்த மாதிரி இருக்கும்.
எதுவுமே தெரியலையே.
இல்லை அப்புறம் கடிக்கலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ?
ம் கடிக்கலை.
ம்.
காலில் ஏறி தான் போயிருக்கும், வேற ஒன்றும் கிடையாது.
அப்படியா?
ஆமாம், ஒன்றும் இல்லை, காலில் ஏறி தான் போயிருக்கும். இல்லை ஒன்றுமே இல்லை.
இப்ப இருந்திருந்தா என்ன எனக்கு ஏற்பட்டிருக்கும் இவ்வளவு நேரத்துக்கு?
ஆனால் இப்போ இந்த இடம் நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இப்போ இந்த இடம் கடிச்சிருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் இதை காட்டி கொஞ்சம் வீக்கம், கொஞ்சம் விரல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆ. ஆ. சரி.
எப்போ இருக்குல்ல அதை காட்டி கொஞ்சம் பெருசாக தெரியும்.
ஆமா. சரி.
இன்னொன்று கையில் லைட்டாக செவன் தெரியும், செவன் இருக்கும்.
சரி.
இல்லை லைட்டாக கீரல் ஏதாச்சும் புள்ளி ஏதாச்சும் ரத்தம் வர மாதிரி ஏதாச்சும் ரத்தம் வர மாதிரி அறிகுறி ஏதாச்சும் இருக்கும்.
சரி. சரி. சரி, சரி.
சரிங்களா? அது எது ஏ ஆ ஆ இப்போ இல்லை, இப்போ நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை.
அதாவது ரெண்டு காலுக்குள்ள இடையில மாட்டிருச்சு. ம், ரெண்டு இல்ல. Thank you, நன்றி.
ஆமாம், இப்போ எப்படியும் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்கும்ல.
ஆமா, ஆஃப் அன் ஹவர் இருக்கும்.
ஹாஃப் அன் ஹவர்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படின்னாலுமே எனக்கு மயக்கம்லாம் வரும்ல, வரும்ல பிரதர்?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அதாவது மயக்கம் வர்றதை காட்டியும் அதை கடிச்ச இடம் லைஸாக எரிச்சல் வலி அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும்.
ம். வாமா வாமா டாலி.
ஏதாச்சும் இல்லை, பாம்புலாம் இல்லை, போயிடுச்சு.
இல்ல இல்ல, பாம்பு இந்த இது இருக்கு. எங்க பையன்தான்
போயிடுச்சானே?
போயிடுச்சு, பாம்பு போயிடுச்சுமா.
ஆமாம், என்கிட்ட ஓடிடுச்சு. அது மிதிச்சிட்டீங்களோ? ஆ மிதிச்சிட்டீங்க, மிதிச்சிருப்பீங்க.
நான் இல்ல, நான் இருட்டா அந்த பக்கம் இருக்கிறதுனால எனக்கு அது இருந்துச்சா தெரியல.
ஓ இப்படி எங்கே வந்தீங்களா? இங்கே இந்த இடத்துல வந்தீங்களோ?
இப்ப நீங்க லைட் அடிக்கிறீங்கன்னா நான்
ஆ ஆ ஆ வாங்க பார்க்கலாம்.
இந்த நான் இப்படி இருந்து இப்படி வர்றேன்.
ம் ம்
நான் நிமிர்ந்து தான் வரேன், கீழே பார்க்கல பிரதர், கீழே பார்க்கல.
கீழே பார்க்கல. ஆ ஆ ஆ
இந்த வரேன் பாருங்க. மீனுக்குள்ள வரும்பொழுதுதான், இந்த இடத்துல வரும்பொழுதுதான் இப்போ இடையில காலுக்குள்ள மாட்டிடுச்சு.
ஆ ஆ
மாட்டின உடனே நான் என்ன செஞ்சுட்டேன், ஏதோ ஒன்று பெருசா ரப்பர் மாத்துறது டபார்னு ரெண்டு செவரையும் ஒரு செருப்பை மட்டும் இதை மட்டும் உதறி விட்டுட்டு விலகி நின்னே. அது அப்படியே இவ்வளோ பெருசு தடி, இவ்வளோ பெரிய தடி, இது இவ்வளோ நீளம் தான் இருக்கும்.
தடி பெருசு கணம்.
உள்ள போயிடுச்சு.
ஆ ஆ
உள்ளதான் இருக்கும், வேற எங்கேயும் போகாது.
தெரியுமா மரம் ஏறிடும் தெரியுமா?
அப்படியா?
நான் இருக்கு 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 இரு இரு பார்த்தேன் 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 பார்த்தேன். இருக்கு இருக்கு இருக்கு. அது இங்கே தான் படுத்துருந்துருக்கு. நான் இருக்கு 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 இரு இரு பார்த்தேன் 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 பார்த்தேன். இருக்கு இருக்கு இருக்கு. அது இங்கே தான் படுத்துருந்துருக்கு.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா?
சரி சரி இருக்கு, பார்த்தேன் பார்த்துட்டேன்.
பார்த்துட்டேன் இருக்கு. ஒரு சாக்கு பை ஏதாச்சும் இருந்தா கொடுங்க. ஆமாம், அப்போ கத்தாழைக்குள்ள படுத்துருக்கு.
என்ன பிரதர் பாம்பு அது?
இருங்க, பிடிச்சி காமிக்கிறேன். ஆ பிடிச்சி காமிக்கிறேன். இருக்கு,
அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த
அது பாருங்க, அப்படியே அங்கேயே படுத்துருக்கு பாருங்க.
பார்த்தீங்களா, வழியிலே படுத்துருக்குல, வழியில தான் பிரதர் படுத்துருக்கு.
ஆமாம், ஆ வழி பக்கத்தில் படுத்துருந்துருக்கு.
நான் ஆனா நிமிர்ந்துட்டே நடந்தேன்.
என்ன ஆயிடுச்சுன்னா, அதில் லாகினே பண்ண முடியல. அதனால இப்போ வந்து அஸ்வின் அஸ்வின் ஆமா ஆமா
டேனி வந்து நீ உன்னால வேகமா ஓட முடியாது டேனி, நீங்க வந்து அவர் லகுவா போடுறாரு.
ஆ அதான்.
பிரதர் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு எப்படி பிரதர் பிடிச்சீங்க கம்பு இல்லாம?
இல்லை, பாம்பு பார்த்துட்டேன். இங்கே வந்து பாருங்க,
ஆ அதான் அதான் இல்லை இல்லை இல்லை
சும்மா வாங்க, சும்மா வாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே கனமான பாம்பு தான், தெரியுதா?
ஆமா, எங்க பிரதர்?
இந்த மொபைலில் பாருங்க.
ஆமா, பெரிய கனம் நல்லா. ஆமா டேனி, பெரிய உருண்டையா இருந்துச்சு அது. குட்டை ஒரு ஒன்னே கால் அடி ஒன்றரை அடி தான் இருக்கு.
ம், பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. இதானே?
ஆமா பிரதர், என்ன பிரதர் பாம்பு?
இருங்க வரேன். இந்த பாம்பு நல்லா கடிக்கும்.
ம்
கொஞ்சம் இருங்க வரேன், கொஞ்சம் இருங்க. இருங்க இருங்க, ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? இருங்க.
ஓட பாம்பா
இருக்கா தண்ணி பாம்பு?
ஆத்தாடி, நன்றி அப்பா இயேசுவே.
ஆ
அப்பா கையில சுத்தி இருக்கே.
ஆமா ஆமா, தலையை பிடிச்சில, இந்த தலையை பிடிச்சிருக்கேன் பாருங்க.
ஆ ஆமா பிரதர், தலையை பிடிச்சிட்டீங்களா?
ஆமா, அதான் தெரியுதா?
எப்படி பிரதர் கரெக்டா பிடிச்சீங்க? செம சூப்பர். ஓலை தண்ணி பாம்பா அது?
தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு தான்.
ஆ
கரெக்டாக நீங்கள் சொன்ன இடத்துல அப்படியே கொஞ்சம் தள்ளி படுத்துருக்கு அப்படியே.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா?
ஆமா,
ஆ
அது இந்த மழை டை மழை பெஞ்சில் இந்த மழை டயத்தில் இந்த பாம்பு வரும்.
அதுல தண்ணி வரும். என்ன பிரதர்?
ஆமாம் ஆமாம், இது இந்த பாம்பு கடிச்சாலும் நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது.
ஆ சரி,
அப்போ நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை.
thank God.
ஓகேவா?
உங்களை பார்த்தீங்களா இன்னைக்கு ஆண்டவர் பாருங்களேன் கரெக்டாக செய்கிறாரு. எங்க ஆண்டவர் உண்மையிலே நல்லவர் பிரதர்.
ஆ, வண்டி ஸ்டார்ட் ஆகணும் கூப்பிட்டீங்க, வண்டியை பார்த்தாச்சு.
இயேசுவை நான் நம்பணும், நீங்களும் நம்பணும். ஆமா பார்த்தாச்சு பாருங்க.
இப்போ பாம்பு வந்துருச்சு. இப்போ
ஆனா தடி பாருங்க, நான் சொன்ன மாதிரி.
ஆ தடிதான் நீ சொன்ன மாதிரியா கனமான பாம்பு. நீங்க அதே மாதிரி அளந்து சொன்ன மாதிரியா வா ஒன்றரை அடி அந்த கணம் எல்லாமே இருக்கு இந்த பாம்புகிட்ட.
ஆ ஒன்றரை அடி. ஆ ஆ
சரிங்களா? சூப்பர்.
இதை போட்டுருவீங்களா?
பாம்பு பிடிச்சிட்டோம். இப்போ நீ பயப்பட அவசியமே இல்லை நீங்க.
இதை போட்டுருவீங்களா?
ஆமா கண்டிப்பா.
அப்படியா?
ஆமா கண்டிப்பா வரும்.
சரி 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 சரி.
சரி பார்த்துக்கலாம்.
சரிங்களா?
நான் பார்க்குறேன்.
இது என்னடா நீங்க சொல்ற விதம் வந்து கண்ணாடி பாம்பும் அதே மாதிரி தான் இருக்கும்.
அதனாலதான் பயந்தேன் நான்.
ஆமா, இப்போ
ஏன்னா அது உருண்டையா குட்டையா இருக்கும்னு.
அதுதான் தூக்கினோன்னு
இந்த கண்ணாடி பாம்பு அப்படின்னா அது கண்டிப்பா கடிச்சிருக்கும். நீ தண்ணீர் பாம்பு செக்குடு கீழ் பேக்கு.
என்ன இது தண்ணீர் பாம்பு, அது
ஆமா ஆமா, செக்குடு கீழ் பேக்கு.
செக் கீழ் பேக்,
கீழ் பேக்கா?
ஆ கீழ் பேக்கு. ஆமா கீழ் பேக்கு,
கீழ் பேக்கு.
டைமண்ட் பேக் தெரியும், ரசல் தெரியும்,
கீழ் பேக்கு.
ஆனா இது பார்த்தா மேல இருக்க அந்த டிசைன்லாம் பார்த்தா
இந்த இது இது என்னடா இந்த கருப்புல புள்ளி புள்ளி டாட் டாட்டா இருக்கு பாருங்களேன், அதுதான் வந்து குறிக்கும்
ஆமா.
அந்த அடையாளம் ஐடென்டிஃபிகேஷன்.
அடையாளம். ஆமா,
ம்
நீங்க எதுல இருந்து வரீங்க? பாம்பு இதுல இருந்தா, ரெஸ்கியூல இருந்து வரீங்களா?
இது நம்ம ரெஸ்கியூ தான்.
சரி சரி சரி, ரைட்.
snake கு இப்போ தெரியும், ரெஸ்கியூ பண்ணுறோம்.
நான் ஆ ஓகே.
உள்ளே போட்டுருவோம் அந்த பாம்பை.
இது நல்லா கடிக்கும், ஆனால் விஷம் கிடையாது.
ஆ அப்படியா?
ஆமாம்,
ஆ ஆனா என்னை கடிக்கல என்ன பிரதர்?
உங்களை கடிக்கலை
கடிச்சாலுமே நான் ஊசியெல்லாம் போட வேணாமா?
கடிக்கலை. அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து அதை எப்படி சொல்கிறது, அது நீங்கள் மிதிச்சிருக்க மாட்டீங்க.
ஆ ஆ ஆ அது காலில் சுத்திருச்சு, ரெண்டு கால்லையுமே.
அது கிராஸ் ஆகி வருதுல, அந்த டயத்து டச் ஆகிருக்கும் காலில். ஆ காலில் டச் ஆகி ஊர்ந்து வரும்போது கரெக்டாக நீங்களும் கிராஸ் ஆகிருக்கீங்க, பாம்பும் கிராஸ் ஆகிருக்குது.
ஆ நான் செருப்பு. நன்றி பிரதர், நான் உங்களுக்காக ஜெபிச்சுக்கிறேன்.
<laughs> சரி, ஓகே ஓகே. சரி, வரட்டுங்களா?
எனக்கு பெரிய டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு உங்கள் டாக்டர்கிட்ட போவேன்னா உங்களை தான் கூப்பிடணும்னு நினச்சேன்.
சரி.
ஏன்னா உங்களுக்கு பாம்பை பற்றி தெரியும். அது வந்து நான் விஷம் உள்ளதா விஷம் உள்ளதான்னு கரெக்டாக நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சி சொல்லிட்டீங்க.
ஆ
நீங்கள் நான் பயப்படாமல் தூங்குவேன்.
ஆமாம், சொல்லிவிட்டோம், அப்படி பயப்படாமல் இருக்கலான்ட்டு.
நான் ஆண்டவர் தான் நன்றி சொல்லணும்.
சரி, ஓகே, கவனமாக இருங்க.
உங்களுக்கு நன்றி. ஆட்டும் பிரதர்,
இனிமேலாச்சும் வெளியில் வரும்போது டார்ச் லைட் பயன்படுத்துங்க.
கரெக்டாக டார்ச்
இல்லை, இங்கே ஏன் லைட்
இல்லை மொபைல் இருக்குல்ல, மொபைல்
பிரதர்,
இல்லாமல் போச்சு?
ஒன்றுமே இல்லை, மொபைல் லைட் இருக்குல்ல, நீங்கள் மொபைல் லைட் யூஸ் பண்ணி இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, அது வெளிச்சமாக தான் இருக்குது.
கட்டாயம் பிரதர்.
நீங்கள் கீழே கவனிச்சு வந்தாவே அதை பார்த்துருக்கலாம்.
ம் ஆ நான் கவனிக்கல இன்னைக்கு, நான் நேராக தான் நடந்து போனேன்.
ஆமாம், ஏன்னா சில பாம்பு வந்து என்னடா நம்ம நடக்கிற பாதையில் அசையாமல் படுத்துருக்கோம், நம்ம மிதிக்கும் போதும் அது கடிக்கும்.
ஆ
நம்ம டச் பண்ணாமல் எந்த பாம்பும் கடிக்காது.
ஆ கடிக்காது.
ஆமாம், கடிக்காது.
ஆ இதுக்கு இன்ஜெக்ஷன் கூட போட வேணாம் பிரதர்.
சரி, ஓகே, thank you. போடுறது அவசியமே இல்லை. இது என்னடா பொதுவாக அந்த பாம்பு கடிக்கல, இந்த பாம்பு கடிச்சிருந்தா நல்லா பிளட்டு வரும், கடிச்ச இடம் நல்லா தடமும் தெரியும்.
சரி சரி சரி. ஆ okay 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 thank you brother, thank you so much.
okay, பயப்பட அவசியம் இல்லை. Okay, thank you.
Thanks thank you.
Okay, வரேன்.
நன்றி. சரி பிரதர், ரொம்ப நன்றி பிரதர் உங்களுக்கு.
<laughs> Okay okay.